Audio Jungle. Audio Jungle.
இந்த காலத்தில் சிங்கிள் டீயோட ரேட்டே 10-15 ரூபா இருக்கும்போது நம்ம கோயம்புத்தூரில் லாஸ்ட் 2 இயராக ஜஸ்ட் 5 ருபீஸ்க்கு அன்லிமிட்டட் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறவங்க தான் சுமதி மெமோரியல் ட்ரஸ்ட். இவங்க எங்கே லொக்கேட்டாக இருக்காங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர்ல அவினாசி ரோட்டில் சுகுணா கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த ஸ்பாட் லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் க்ளீன் அண்ட் ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாய்லெட் வசதி, அதே மாதிரி தான் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இந்த ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் மதியம் 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரை ஜஸ்ட் 5 ருபீஸ் பே பண்ணால் போதும். தக்காளி சாதம், தயிர் சாதம்னு சொல்லிட்டு அன்லிமிட்டடாக நம்ம எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிடலாம். என்ன தான் 5 ருபீஸ்க்கு உங்கள் ஃபுட்டு கொடுத்தாலுமே கொடுக்குற ஃபுட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்கனால நிறைய மக்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. பக்கத்துலேயே நிறைய காலேஜஸ் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஐடி பார்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, பக்கத்தில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படுறவங்க, ஸோ எல்லா மக்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் பீளமேடு பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்டுங்க. இந்த வீடியோவை மட்டும் ஷேர் பண்ண மட்டும் மறக்காதீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஷேர்னால ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாடு நல்லா வயிறு நிறைய சாப்பிட நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.